ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து இன்றைக்கி வந்து குறைஞ்சிருக்குதுங்க. எவ்வளோ குறைஞ்சிருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐ அறுபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நூற்றி அறுபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுநூத்தி நாற்பது, நானூற்றி எண்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு, அறநூறுவா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம், ஆறாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலைங்க. அப்புறம் அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிலோ விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு, அறுபத்தாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொள்ளாயிரம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி எண்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பது, அறுநூத்தி அறுபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு, ஆறாயிரத்தி அறுநூறுவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. இது வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிலோ விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, நாற்பத்தஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, முந்நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நானூற்றி ஐம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம், நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. குறைஞ்சிருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா, நாலு ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பது, முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு, நானூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபா, நானூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம், நாலாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.